வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு, நாள் முன்னூற்று ஐம்பது, சனிக்கிழமை, செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நல்லோர் வட்டம் செய்து கொண்டிருப்பது சமூக சேவை அல்ல, சமூக பொறுப்பு. அதிலும் முக்கியமானது சமூகம் கெட்டுவிட்டது என்ற வலுவான கருத்துக்கு மாறாக அற்புதமான சமூகம் இது என்பதை நிரூபிக்க கட்டமைக்கப்பட்டு வருவதே லட்சிய சமுதாயம். இதை கண்கூடாக கண்டு நம்பிக்கை பெறும் நாள் அக்டோபர் பதிமூன்று என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
வழிகாட்டும் நாகப்பட்டினம் மாணிக்க மாணவர்கள். பள்ளி மாணவர்களுக்கு செப்டம்பர் இருபத்தி எட்டு முதல் அக்டோபர் ஆறு வரை காலாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் விடுமுறையை பயனுள்ளதாக நாகப்பட்டினம் மாவட்ட மாணிக்க மாணவர்கள் கதை சொல்லலாம் வாங்க, கதை கேட்கலாம் வாங்க என்ற தலைப்பில் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்நிகழ்ச்சி செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி முதல் நாலு மணி வரை நடைபெறும் என்று மாணிக்க மாணவர் துறை மாவட்ட பொறுப்பாளர் செல்வி வாணி தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
மாணிக்க மாணவர்கள் நல்லோர் வட்டத்தின் பல செயல்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக திகழ்கிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்ட மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா தமது மாவட்டத்தில் செயல்பட தம்மோடு பத்து நபர்கள் கொண்ட குழுவை உருவாக்கியதோடு தமக்கு இணையாக செயல்படும் மற்றொரு பொறுப்பாளரையும் அறிமுகம் செய்து தமது தலைமைத்துவத்தை இந்த புகைப்பட தொகுப்பு மூலம் நிரூபித்துள்ளார். தெளிவான புரிதலுடன் துடிப்பாக செயல்பட்டு வரும் காஞ்சிபுரம் மாவட்ட மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா அவர்களுக்கு நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். மாநில அளவில் நூறு துறைகளுக்கும் தமிழகம் புதுச்சேரி முப்பத்தி எட்டு பிளஸ் ஒன்று மாவட்டங்களுக்கும் மாவட்ட அளவில் நூறு துறைகளுக்கும் இதுபோன்று உருவாக்கப்பட்ட குழுக்களின் புகைப்படங்கள் உடனடியாக எதிர்பார்க்கப்படுவதாக திரு முத்துகிருஷ்ணன் மேலும் தெரிவித்தார். விடுமுறைக்கே விடுமுறை கொடுத்த மாணிக்க மாணவர்கள். சென்னை மாணிக்க மாணவர்கள் செப்டம்பர் இருபத்தி எட்டு சனி இன்று அதிகாலை சென்னையில் இருந்து புறப்பட்டு காஞ்சிபுரம் மாணிக்க மாணவர்களுடன் இணைந்து வதியூர் கிராமத்தில் களப்பணி செய்யவிருக்கிறார்கள். பயணத்தின் இடையே தேநீருக்காக என்ன களப்பணி நாளை நம்பிக்கை செய்தியில் காணலாம் என்று கூறுகிறார் திறமை திருவிழா துறை பொறுப்பாளர் செல்வன் வாசு. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
அன்பு பாரதத்தை தொடர்ந்து ஈரோட்டிலும் மாணவர்கள் அரசு போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற வாய்ப்பை அளிக்கிறார் செஞ்சுரி டியூஷன் சென்டர் நிறுவனர் சுரேஷ்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அன்பு பாரதம் போன்று அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இம்மையங்களில் மாணவர்கள் தாங்களாகவே சென்று படித்தும் அம்மாணவர்களே ஆசிரியராக மாறி பல மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தும் பல அரசு பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற்று வருகின்றனர். அதுபோல் ஒரு மையம் ஈரோட்டில் நடைபெற செஞ்சுரி டியூஷன் சென்டரில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. காலை முதல் மாலை ஐந்து மணி வரை மாணவர்கள் தாங்களாகவே வந்து படித்துச் செல்லலாம். வீட்டில் படிக்க இயலாத சூழ்நிலையில் உள்ள மாணவர்கள் இம்மையத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திரு சுரேஷ் தெரிவிக்கிறார். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஐந்து என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். செஞ்சுரி டியூஷன் சென்டர் நிர்வாகி திரு சுரேஷ் அவர்களுக்கு அன்பு பாரதம் நிர்வாகி குட்டியப்பன் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
தூர்வார ஆய்வு. திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் வ அரியநாயகிபுரம் மாயன்குளத்தில் தூர்வார முக்கூடல் வருவாய் ஆய்வாளர் திருமதி கோமதி மற்றும் தாய்வீடு தொண்டு நிறுவன நிர்வாகிகள் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். செப்டம்பர் இருபத்தி எட்டு சனி, இருபத்தி ஒன்பது ஞாயிறு இரு தினங்கள் முக்கூடல் அதன் சுற்றுவட்டார சமூக பொறுப்பாளர்கள் இணைந்து தூர்வாரி இருநூறு மரக்கன்றுகள் நடவும் முடிவு செய்துள்ளதாக தாய்வீடு தொண்டு நிறுவனம் திரு மகேஸ்வரன் தெரிவித்தார். அன்பு பாரதம் போட்டித் தேர்வு பயிற்சி செப்டம்பர் இருபத்தி எட்டு முதல் தொடங்குகிறது. செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் T N P S C group two two A mains exam முதன்மை தேர்விற்கு அன்பு பாரதம் போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தின் பயிற்சி வகுப்புகள் தொடங்குகிறது. இடம் அரசினர் மேல்நிலைப் பள்ளி, தகட்டூர். நேரம் காலை பத்து மணி. இப்பயிற்சி மையத்தில் பயின்ற நான்கு மாணவிகள்: செல்வி வனஜா, முதுநிலை வருவாய் ஆய்வாளர்; செல்வி சௌமியா, கூட்டுறவு இளநிலை தணிக்கையாளர்; செல்வி தேவிகா, இந்து சமய அறநிலையத்துறை உதவியாளர்; செல்வி சத்யா, உதவியாளர், மருத்துவ மற்றும் ஊரக நலத்துறை ஆகியோர் கடந்த குரூப் டூ முதன்மை தேர்வில் வெற்றி பெற்று பணியில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பயிற்சி மையம் சமூக பொறுப்புள்ள நேர்மையான அரசு அதிகாரிகளை உருவாக்குவதற்காக அதே தன்மை வாய்ந்த ஆசிரியர்களால் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றது என்று அன்பு பாரதம் பயிற்சி மையத்தின் நிறுவனரும் தஞ்சை மண்டல பொறுப்பாளருமான திரு குட்டியப்பன் தெரிவிக்கிறார். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு நான்கு எட்டு நான்கு ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.